அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரக்ஷிதா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். நாட்டின் வளர்ச்சியை உயர்த்துவது கல்வியாகும் என்பதை உணர்ந்தவர் கல்வி சாலைகள் அமைப்போம் என்று பாடிய பாரதியின் கவிதை வரிகளுக்கு உயிர் கொடுத்த உத்தமர் காமராஜர். தமிழ்நாட்டில் உள்ள விருதுப்பட்டி என்ற ஊரில் வாழ்ந்து வந்த குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் தம்பதியினருக்கு புதல்வனாய் பிறந்தார். 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி பிறந்த காமராஜர் ஊரிலுள்ள பள்ளியில் கல்வி பயின்றார். அவரது தந்தையார் திடீரென்று காலமானார். தாயார் சிவகாமி குடும்பத்தையும் மகனையும் கவனித்து கொண்டார். காமராஜர் தனது 6ஆம் வகுப்புடன் படிப்பை முடித்துவிட்டு தாய்மாமனின் துணிக்கடையில் அவருக்கு உதவியாக வேலை செய்தார். பல அறிவுள்ள நல்ல நூல்களை படித்து தனது அறிவாற்றலை வளர்த்து கொண்டார். விருதுபட்டியில் நடைபெறும் காங்கிரஸ் பொதுக்கூட்டங்களில் தவறாமல் சென்றார். காந்தியடிகள் நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். தமிழக ராஜாஜியின் தலைமையில் வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். அதனால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். விருதுநகர் பெருந்தலைவராக பொறுப்பேற்றார். 1937இல் விருதுநகர் சட்டசபை தேர்தலில் வென்றார். நேருவின் வற்புறுத்தலால் 1984ஆம் ஆண்டு முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் முதல்வரான பின் ஏழை மக்களின் துயர்வு துடைக்கவே தனது செல்வாக்கினை பயன்படுத்தினார். மாணவர்கள் பெரும்பாலோர் பள்ளிக்கு வராத காரணம் அறிந்தார். தமிழகமெங்கும் பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தினை நிறைவேற்றினார். ஆசிரியர்களுக்கு நிறைவான ஊதியமும் மற்றும் ஓய்வூதிய திட்டங்களும் சிறப்பாக முறைப்படுத்தப்பட்டன. எங்கும் கல்வி எவர்க்கும் கல்வி என்ற தாரக மந்திரத்தினால் தமிழகத்தை உயர்த்தியவர் உத்தம சீலர் காமராஜர் என்றால் அதில் ஐயமில்லை. விவசாயம் பெருகிடவும் நாடு மின்சாரம் பெறவும் பல அணைக்கட்டுகளை கட்டியவர். குறிப்பாக வைகை அணை, மணிமுத்தாறு அணை, கிருஷ்ணகிரி அணை மற்றும் பலவற்றை சொல்லலாம்.
தமிழகத்தை பல தொழிற்சாலைகள் நிறுவி இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்திய தலைவர். வாணிகம், வர்த்தகம், மின்சாரம், தமிழ்மொழி வளர்ச்சி என பல துறைகள் தமிழக முன்னேற அவர் காமராஜர் என்றால் அது மிகையல்ல. இந்தியாவை ஆள நேருவின் மகள் இந்திராவே தகுதி என்று முடிவெடுத்து அதை நிறைவேற்றவும் செய்தார். இவ்வாறு நாடாளும் மன்னர்களே தேர்வு செய்யும் திறமை பெற்றவராக மக்கள் அவரை கிங்மேக்கர் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள். இந்தியாவின் ஒப்பற்ற காங்கிரஸ் தலைவர்களுள் ஒருவர். தமிழக முதல்வராக ஏறக்குறைய 9 ஆண்டுகள் பணியாற்றியவர். நல்ல எண்ணம், தூய செயல், முழு வெற்றி இவற்றை முன்னிறுத்தியும் தேசபக்தி, நாட்டு நலம் அவற்றை தனது அணிகலன்களாக கொண்டு வாழ்ந்தவர் தியாகச்சுடர் காமராஜர் ஆவார். இவருக்கு கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, கருப்பு காந்தி, படிக்காத மேதை, பெருந்தலைவர் என்று வேறு பல பெயர்கள் உண்டு. ஏழை எளிய மக்களின் அறியாமை இருளை அகற்றிட கல்வி ஒளியை ஏற்றிய பெருந்தலைவர் காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியன்று காலமானார். 1976இல் இந்தியா அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது. சிறந்த தேசபக்தியும் கடமையுணர்வும் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.